ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இரண்டும் ஒன்று மூலமாய் இயங்குசக் கரத்துளே சுருண்டு மூன்று வளையமாய் சுணங்கு போல் கிடந்ததி முரண்டெழுந்த சங்கினோசை மூலநாடி ஊடு போய் அரங்கன் பட்டணத்திலே அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. கடலிலே திரியும் ஆமை கரையிலேறி முட்டையிட்டு கடலிலே திரிந்தபோது ரூபமான வாறுபோல் மடலுள்ளே இருக்கும் எங்கள் மணியரங்க சோதியை உடலுள்ளே நினைத்து நல்ல உண்மையானதுண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மூன்று மூன்று மூன்றுமே மூவர் தேவர் தேடிடும் மூன்று மஞ்சும் எழுத்துமாய் முழங்கும் அவ்வெழுத்துள்ளே ஈன்ற தாயும் அப்பனும் இயங்குகின்ற நாதமும் தோன்று மண்டலத்திலே சொல்லவெங்கும் இல்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சோறுகின்ற பூதம் போல் சுணங்கு போல் கிடந்த நீர் நாறுகின்ற கும்பியில் நவின்றெழுத்த மூடரே சீறுகின்ற ஐவரை சிணங்கறுக்க வல்லிரேல் ஆறு கோடி வேணியார் ஆறிலொன்றில் ஆவிரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வட்டமென்று உம்முளே மயக்கிவிட்டதிவ்வொழி அட்டவக்கரத்துளே அடக்கமும் உடக்கமும் எட்டும் எட்டும் எட்டுமாய் இயங்கு சக்கரத்துளே எட்டெல்லாம் உதித்தது எம்பிரானை நான் அறிந்த பின். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.